அகிலமெங்கும் ஆன்மீக ஒளி பரப்பிக் கொண்டிருக்கும் தொன்மையான இப்பாரத தேசத்தில் அமைந்துள்ள பெருமைமிகு சிவத்தலங்கள் பலவற்றுள் பிரசித்தி பெற்றது புதுச்சேரியைச் சேர்ந்த காரைக்கால் திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமிகள் திருக்கோயில். நவகிரகங்களில் ஒருவரான சனி பகவானுக்கென தனி சன்னதி அமைய பெற்றிருப்பது இக்கோயிலின் தனிச்சிறப்பு. காரைவனம், சாகம்பரி வனம் என்று புராணங்களில் பாடப்பெற்றுள்ள ஸ்தலம். அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் ஆகிய சைவ சமய குரவர்களால் பாடல் பெற்ற ஸ்தலம். புனிதவதி என்னும் காரைக்கால் அம்மையார் முக்தி பெற்ற ஸ்தலம் என பெருமைகள் பல பெற்றுள்ள காரைக்கால் எழில்மிகு காவிரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. புதுச்சேரியில் இருந்து நூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காரைக்காலின் மேற்கே ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது திருநள்ளாறு. முற்காலத்தில் தர்பவனமாக இருந்த இங்குதான் சுயம்புவாக எழுந்தருளியுள்ளார் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமிகள். தமிழகத்தின் சப்தவிடங்க ஸ்தலங்களில் ஒன்றானதும் தர்பையை ஸ்தல விருட்சமாக கொண்டதுமான இத்திருக்கோயிலில்தான் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் தனி சன்னதி கொண்டுள்ளார். சனி பகவானால் பீடிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கும் மன சஞ்சலங்களுக்கும் ஆளான நிடத நாட்டு சக்கரவர்த்தி நளன் கஷேத்ராடனம் மேற்கொண்ட போது திருக்கோகர்ணத்தில் பரத்வாஜ மாமுனிகளை சந்திக்கிறார். அவரின் உபதேசத்தின்படி திருநள்ளாறில் உள்ள பிரம்மகுளத்தில் நீராடி ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமிகளை தரிசிக்க கோயில் புகுகிறார். நளனை பற்றியிருந்த சனீஸ்வரன் கோயிலுக்குள் தானும் சென்றால் மார்க்கண்டேயனை பற்றிய காலனின் கதிதான் தனக்கும் ஏற்படும் என்று அஞ்சி நளனை விட்டு நீங்கி கோயில் மதில் சுவரில் மறைந்திருந்தார்.
நலன் திரும்ப வரும்போது மீண்டும் பற்றி கொள்ளலாம் என்பது சனி பகவானுடைய எண்ணம். ஆனால் நடந்தது வேறு. தர்பவனத்தில் சுயம்புவாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரரை தரிசித்த நளன் சிவபெருமானை வேண்டி வரம் பல பெற்றார். சனி கிரக தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்குள்ள திருக்குளத்தில் நீராடி பெருமானை வழிபாடு செய்தால் அவர்கள் தோஷ நிவர்த்தி பெற சனீஸ்வர பகவான் இங்கேயே தங்கி அருள் பாலிக்க வேண்டும் என்பது நலன் பெற்ற வரங்களுள் ஒன்று. சிவபெருமானும் சனீஸ்வரனை அழைத்து ஆணையிட அதற்கு இணங்கி சனி பகவானும் இக்கோயிலில் தனி சன்னதி கொண்டு எழுந்தருளியுள்ளார். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து வருகிறார். ஜோதிட சாஸ்திரத்தின்படி இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்வார். இந்த சனி பெயர்ச்சி நிகழ்வானது ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அனுகிரக ஸ்தலமான திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோயிலில் சிறப்புற நடைபெறுகிறது. நிகழும் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள் டிசம்பர் இருபதாம் தேதி புதன்கிழமை அன்று மாலை ஐந்து இருபது மணிக்கு ஸ்ரீ சனி பகவான் மகர ராசியிலிருந்து இடம்பெயர்ந்து கும்பராசிக்குள் பிரவேசிக்கிறார். சனி கிரகதோஷம் பீடிக்கப்பட்டவர்கள் நலன் உருவாக்கிய நல தீர்த்தத்தில் நீராடி எண்பத்தி ஐந்து அடி உயரமும் ஏழு நிலைகளும் கொண்ட கோபுரத்தினை முதலில் தரிசனம் செய்து கலி தீர்த்த விநாயகரை வணங்கி அதன் பின் சனி பகவானுக்கு உரிய எள்ளினால் விளக்கேற்றி சனீஸ்வரரை மனதார வழிபட்டு ஸ்ரீ போகமார்த்த பூன்முலை நாயகி சமேத ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமிகளை தரிசித்தால் ஸ்ரீ சனீஸ்வர பகவானின் அருளை பெறுவார்கள் என்பது ஐதீகம். சனிப்பெயர்ச்சி விழாவினையொட்டி திருநள்ளாறு வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிரமமின்றி சுவாமி தரிசனம் செய்ய காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
வணக்கம். வரும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி திருநள்ளாறு ஸ்ரீ தர்பணேஸ்வர சுவாமி டெம்பிளில் வந்து சனிப்பெயர்ச்சி விழா நடைபெற இருக்கிறது. அது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் விரிவான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கு. முதலாவதாக அன்றைக்கி இருபதாம் தேதி ஈவினிங் அஞ்சு இருபதுக்கு சனிப்பெயர்ச்சி விழா நடைபெறதால அன்றைக்கி இரவு முழுவதும் நடை திறக்கப்பட்டிருக்கும். பக்தர்கள் அனு அனைவரும் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவார்கள். இந்த சனிப்பெயர்ச்சிக்காக நம்ம ஒரு பதிமூணு இடத்துல பார்க்கிங் பிளேசஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ரெண்டு டெம்பரவரி பஸ் ஸ்டாண்ட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். டெம்பரரி பஸ் ஸ்டாண்டில் இருந்து கோயிலுக்கு வரத்துக்காக ஒரு இருபத்தி ஆறு இலவச சிறப்பு பேருந்துகள் வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து இயக்கி இயக்கியிருக்கோம். குற்ற சம்பவங்களை தடுக்கிறதுக்காக ஒரு நூற்றி அறுபத்தி ரெண்டு இடத்துல சிசிடிவி கேமரா கோயிலுக்கும் கோயிலுக்கு வெளியே இருக்க எல்லா இடத்துலையும் மாவட்டம் முழுக்க பொருத்தியிருக்கோம். ஒரு law and order arrangement, queue regulation இதுக்காக ஒரு ரெண்டாயிரம் போலீஸ் பர்சனல் வந்து டியூட்டியில் ஈடுபட போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ரெண்டு போலீஸ் அவுட் போஸ்ட், எட்டு போலீஸ் வாட்ச் டவர், பதினாலு மே ஹெல்ப் பூத் இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ பக்தர்களின் வசதிக்காக ஒரு மூணு லாங்குவேஜில் தமிழ், இங்கிலீஷ், கன்னடாவில் அறிவிப்புகள் வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஸோ நம்ம இந்த சனிப்பெயர்ச்சிக்காக மூணு விதமான டிக்கெட் ப்ளஸ் ஃப்ரீ தர்ஷன் வந்து இருக்கும். அந்த ஒரு மூணு விதமான டிக்கெட்டில் ஆயிரம் டிக்கெட், அறநூறு டிக்கெட், அப்புறம் முந்நூறுரூவாய்க்கு ஒரு மூணு கியூ கொடுக்குறோம். இந்த டிக்கெட்ஸை வந்து ஆன்லைன், ஆஃப்லைன் ரெண்டு விதத்துலேயும் வாங்கலாம். ஸோ ஆன்லைனில் வந்து டிக்கெட்ஸ் வந்து பதினஞ்சாந்தேதி நம்மளுடைய தர்பணேஸ்வர சுவாமி டெம்பிள் வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்கும். பதினஞ்சு டிசம்பர் பதினஞ்சுலேருந்து இது அவைலபிளாக இருக்கும். ஸோ ஆன்லைனில் டிக்கெட் வாங்க முடியாதவங்க ஆஃப்லைனில் வந்து வாங்கி ஆஃப்லைனில் கோயில் அன்னைக்கு தரிசனம் அன்னைக்கு வாங்கிக்கலாம். ஸோ அதுக்காக ஒரு பதினஞ்சு டிக்கெட்ஸ் கவுண்டர் வந்து கோயிலை சுட் சுற்றி வச்சுருக்கோம். இந்த பதினஞ்சு டிக்கெட் கவுண்டர்லையும் ஸோ ஆன்லைன் பேமெண்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா இடத்துலையும் பிஓஎஸ் மிஷினும் இருக்குது. முதலுதவிக்காக கிட்டத்தட்ட ஆறு மெடிக்கல் டீம்ஸ் வந்து இருப்பாங்க. இது இல்லாமல் ஒரு மொபைல் மெடிக்கல் டீமும் வந்து கோயிலை சுத் நா ஃபோர் கார் கார் ஸ்ட்ரீட்டை சுற்றி போ வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ பு டாக்டர்ஸ் வந்து Puducherry Vinayaka mission and Meenakshi mission ஹாஸ்பிட்டலேருந்து வர இருக்காங்க. இது இல்லாமல் ஒரு மொபைல் மெடிக்கல் யூனிட் இருக்கும். ஒரு மெடிக்கல் வார் ரூமும் செட் பண்ணியிருக்கோம். ஸோ பக்தர்கள் வசதிக்காக நலன் தீர்த்தமில் இந்தியன் கோஸ்ட் கார்டோடைய ஃபைபர் போட் அண்ட் ஸ்விம்மர்ஸ் வந்து அவைலபிளாக இருப்பாங்க. ஃபயர் டெண்டர்ஸ் வந்து ஒரு ஆறு ஃபயர் டெண்டர்ஸ் வந்து கோயிலை சுற்றி ரெடியாக இருக்கும். ஸோ எந்த விதமான ஈவென்ச்சுவாலிட்டிஸ் எதுவும் ஏற்படாமல் தடுக்கிறதுக்காக ஏற்கனவே நம்ம கோயிலை சுற்றி கிட்டத்தட்ட இரநூத்தி பன்னெண்டு பர்மனெண்ட் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஒரு நூற்றி இருபது டெம்பரவரி டாய்லெட்ஸ் வந்து வை வைக்க இருக்கோம். ஸோ இது எல்லா பார்க்கிங் பிளேஸ்லேயும் கோயிலை சுற்றி இருக்கிற இடத்துலையும் இருக்க வைக்க போகிறோம். இப்போ கோயிலுக்கான தூய்மை பணிகள் வந்து முழுவீச்சில் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. ஸோ அது இன்னும் ஓரிரு நாட்கள் அந்த தூய்மை பணிகள் எல்லாமே மு முடிவடைய போகுது. மேலும் பக்தர்கள் வசதிக்காக குடிதண்ணீர் ஃபெசிலிட்டிஸ் க்யூலேயும் மற்ற கோயிலை சுற்றி இருக்க அனைத்து இடங்களையும் கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். க்யூவில் இருக்க பக்தர்களுக்கு பிஸ்கட், வாட்டர் பாட்டில் வந்து கோயில் சார்பாக நாங்கள் வழங்குறதுக்கு இருக்கோம். இந்த வருடம் சனிப்பெயர்ச்சி ஈவினிங் நடக்கிறதால நைட்டு பக்தர்கள் தங்கும் தங்கும் வசதிக்காக ஒரு ஆயிரம் பேர் தங்கலாம். அதுக்கான நைட் ஷெல்டர் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுக்கு பிளாங்கெட், பெட்ஷீட் எல்லாமே நம்ம கோயில் நிர்வாகம் சார்பாக நாங்கள் ஃப்ரீ இந்த தடவை தரோம். ஸோ க்யூவில் இருக்க பக்தர்கள் மற்றும் ஊருக்குள்ளார் வெளியே இருக்க பக்தர்கள் அனைவரும் இந்த சனிப்பெயர்ச்சி விழாவை சிறப்பாக பார்க்கறதுக்காக ஒரு பன்னெண்டு எல்இடி ஸ்க்ரீன்ஸ் வந்து க்யூ ஃபுல்லாக வெளி க்யூ ஃபுல்லாகவும் மற்றபடி டவுன்லேயும் நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். ஸோ இதனால் பக்தர்கள் கோயிலுக்கு வெளியே இருந்தாலும் நம்மளுடைய சனிப்பெயர்ச்சி விழாவை மிக சிறப்பாக தரிசிக்க முடியும். கோயிலுக்கான வழிகள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கியூஆர் கோடு வந்து வச்ச என்ட்ரி பாயிண்ட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் வச்சுருக்கோம். ஸோ எல்லாம் அந்த கியூஆர் கோடு மூலமாக அவங்க ஸ்கேன் பண்ணிக்கிட்டு அவங்களோட எங்கே போகணுமோ அவங்க ஈஸியாக ப பக்தர்கள் வந்து போய்க்க முடியும். ஸோ ஓவராலாக fire audit, electrical audit, building audit இது எல்லாமே நம்ம முடிச்சிருக்கோம். ஸோ பக் பக்தர்கள் சிறப்பான தரிசனத்துக்காக மாவட்ட நிர்வாகம் மற்றும் கோயில் நிர்வாகம் இணைந்து ஒரு சிறி விரிவான நடவடிக்கைகள் வந்து மேற்கொண்டிருக்கோம். சனிப்பெயர்ச்சி அன்னைக்கு நாங்கள் ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சுலேருந்து ஒரு மூணு லட்சம் பக்தர்கள் எதிர்பார்க்குறோம். பட் சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் நாற்பத்தெட்டு நாளும் நம்ம வந்து கோயில் வந்து ரொம்ப சிறப்பான நாட்கள். இந்த ஒரு மண்டலத்தில் நாங்கள் ஒரு இருபது லட்சம் பேரை வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். சனிக்கிழமை அந்த இருபதாம் தேதி என்ன பெனிஃபிட் கிடைக்குதோ அதே பெனிஃபிட் தான் அடுத்த நாற்பத்தெட்டு நாளும் கிடைக்கும். ஸோ பக்தர்கள் அனைவரும் அடுத்த நாற்பத்தெட்டு நாள் வந்து பகவானை தரிசித்து அதுக்கான அனுகிரகத்தை பெறலான்னு சொல்கிறோம்.
இவ்விழாவினையொட்டி பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் பக்தர்களின் நலன் கருதி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள், போக்குவரத்து மற்றும் கண்காணிப்பு வசதிகளை மாவட்ட காவல்துறை நிர்வாகம் செய்துள்ளது.
This year we are celebrating Shani Peyarchi festival on twentieth December two thousand twenty-three. From police side, we have made all types of arrangement and around seventeen hundred police persons will be on duty on that day. As we are expecting large crowd on that day, we have decided that, uh, temple will be open throughout night, as it will help distant traveler devotees who can come midnight and take darshan and can go back. This deployment will be inside and outside of temple. Our police person will be at queue. They will manage gangways, they will manage, uh, entry points. All entry points will be properly screened and checked. For Nallan tank, we have made separate arrangement, as we are expecting crowd will come first there. From after taking bath, they will come to the main temple. For Nallan tank, we have kept ready our divers, swimmers and boat as to check any type of the drowning incident. Also, our Q R T, that is Anti-Terrorist Specialist Squad, along with our bomb disposal squad will be ready at vantage point. Our first aid, aid booth will be ready along with doctors and ambulances. For traffic, there will be diversion in main town of area of, uh, Karaikal for L M Vs and H M Vs. For this diversion, we have kept ready our, our signboards, and also this time, uh, we have sufficient parking spaces. So around five thousand vehicles can be parked at a time. From these parking places, there will be a shuttle buses towards the main temple. All these parking places along with bus stand and railway station, there will be May I Help You booths.
So, and all this security arrangement will be under surveillance of C C T Vs and drone, which will be, uh, connected to our control room, which will be monitored by our police person twenty-four by seven. So Pondicherry Police, Karaikal City is ready to welcome all our devotees and tourists. So I hope all tourists and devotees will come in large number and will take part in this festival of, uh, faith. Nandri, Vanakkam, Jai Hind.
பக்தர்களின் வசதிக்காக திருநள்ளாறு கோயில் சுற்று வட்டாரத்தில் நூற்று இருபது இடங்களில் நடமாடும் கழிப்பறை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இவற்றை அவ்வப்போது கண்காணித்து சுத்தம் செய்யவும் தண்ணீர் நிரப்பவும் தனி குழு அமைக்கப்பட்டுள்ளது.
இம்மாவட்ட நிர்வாகமும் இத்தேவஸ்தானமும் செய்துள்ள ஏற்பாடுகள் காரைக்கால், கும்பகோணம், மயிலாடுதுறை மற்றும் பெரும் நகரங்களிலிருந்து வருகின்ற ப பேருந்துகள் எங்கெங்கே நிற்க வேண்டும் என்று என்றும் அங்கிருந்து இலவச பேருந்து மூலமாக இத்திருக்கோயிலுக்குள் திரு திருக்கோயிலுக்கு வந்து செல்வதற்கு ஏதுவாக இல மாவட்ட நிர்வாகம் இலவச பேருந்து வசதி இருபத்தாறு பேருந்துகளை ஏற்பாடு செய்துள்ளன. மேலும் சனிப்பெயர்ச்சி மாலை ஐந்து இருபது மணிக்கு நடப்பதால் அதற்கு பிறகு தரிசனம் முடிந்து திரும்பும் பக்தர்கள் வசதிக்காக தங்கும் வசதி, இலவச தங்கும் வசதி ஆயிரம் பேர் தங்கும் அளவிற்கு இலவச தங்கும் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் அன்னதான வசதியும் பெரிய அளவில் டோனர்களை கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தேவஸ்தான நிர்வாகமும் குடிநீர், பிஸ்கட் போன்ற வசதிகள் பக்தர்களுக்கு வழங்குவதற்காக ஏற்பாடு செய்ய செய்யப்பட்டுள்ளது. பக்தர்களின் வசதிக்காக முந்நூறு முந்நூறு அறநூறு ஆயிரம் ரூபாய்க்கான நுழைவு டிக்கெட் வசதியும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மூன்று வசதியும் இன்று முதல் ஆன்லைனிலும் பெற்றுக்கொள்ளலாம். ஆயிரம் ரூபாய் வந்து இருபது இருபத்தொன்று இரண்டு தினங்களுக்கும் மற்றும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் முந்நூறு அறநூறு டிக்கெட் வசதி வசதியை பெற்றுக்கொண்டு மக்கள் து துரிதமாக பகவானை தரிசிக்கலாம். மேலும் பக்தர்களின் வசதிக்காக நூற்றி இருபது மொபைல் கழி கழிப்பறைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதை தவிர்த்து நிரந்தர கழிப்பறைகள் இரநூத்தி இருபது அளவிலே நிரந்தர கழிப்பறை தேவஸ்தான நிர்வாகத்தின் மூலமாக ஏற் ஏற்படுத்தப்பட்டு நீண்ட நாட்களாக பயன்பா பயன்பாட்டில் உள்ளது. மற்றும் ப டிக்கெட் விற்பனை மையம் அங்கங்கே ஒரு ப பதினைந்து இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது பக்தர்களின் வசதிக்காக. அங்கு அனைத்து வங்கி வங்கி ஊழியர்களை கொண்டு தான் டிக்கெட் விற்கப்படுகிறது. அதனால் அனைத்து விதமான பண வரி பண பரிவர்த்தனையும் பயன்படுத்தி கொண்டு அவர்கள் டிக்கெட்டை எளிதாக பெற்று செல்லலாம். அதில் இல்லாமல் ஒரு மொபைல் ஏடிஎம் கவுண்டர் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டூரிஸ்ட் பஸ்ஸில் வர்றவங்க தனியாக எங்கெங்கே நிறுத்தணுன்றது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்காக கியூஆர் கோடு வசதியும் நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். ஒவ்வொரு காரைக்காலுக்கு வெளியூர்லேருந்து எங்கெங்கே நுழைவாயில் இருக்கோ அங்கே கியூஆர் கோடு அது ஸ்கேன் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க பார்க்கிங் ஸ்லாட்டுக்கு வந்து சேர்ந்துடலாம். அந்த போர்டு இன்னும் ஒரு ஓரிரு நாட்களில் நிறுவப்படும். நிச்சயமாக அது பெரிய ம மக்களுக்கு வசதியாக உதவிகரமாக இருக்கும் என்று நம்புகின்றோம். பொது தரிசனம் மற்றும் அனைத்து வகையான தரிசன டிக்கெட் பெற்று வருபவர்களும் சிவபெருமானையும் சனீஸ்வர பகவானையும் ஒருங்கே அன்று தரிசிக்க ஏதுவாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பொது தரிசன பாதையில் வருபவர்களுக்கு வருபவர்கள் மற்றும் அனைவருக்குமே மின்விசிறி வசதி, குடிநீர் வசதி, கழி கழிப்பிட வசதி, அதனை தவிர்த்து பாலூட்டும் தாய்மார்களுக்கான தனி அறை, அது போன்ற வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே பக்தர்கள் சிரமமின்றி தரிசனம் செய்யலாம். பக்தர்கள் இந்த கியூவில் வந்து பொறுமையாக இருந்து தரிசனம் செய்துவிட்டு செல்லலாம். ஏன்னா தரிசனம் வந்து அனைவருமே அன்று தரிசனம் செய்யணும்னு விரும்புவாங்க. அதனால் அந்த தரிசனத்தில் நாங்கள் அதுக்கு தயாராக தான் எல்லா ஏற்பாடுமே செய்திருக்கோம். அதனால் அமைதியாக வந்து எல்லாருமே தரிசனம் செஞ்சு நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் முக்கியமாக இது வந்து அனுகிரக ஸ்தலம், பரிகார ஸ்தலம் அல்ல. அதனால் இங்கு வழங்கப்படும் பிர பிரசாதம் மற்றும் இதர பொருட்களை, பூஜை பொருட்களை வீட்டிற்கு எடுத்து செல்லலாம். அதனால் அதை எடுத்து சென்று பகவானின் அருளை பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நாடெங்கிலும் இருந்து வரும் பக்தர்கள் நீராடுவதற்கென நளன் தீர்த்த குளத்தில் இருந்த பழைய நீர் அகற்றப்பட்டுள்ளது. குளம் தூர்வாரப்பட்டு ஆற்று மணல் கொட்டப்பட்டு ஆழ்குழாய் மூலம் புதிதாக தண்ணீர் நிரப்பப்பட்டுள்ளது.
இந்த வருஷம் வருகிற டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி நம்முடைய சனிப்பெயர்ச்சி திருவிழா நடத்த இருக்கிறோம். த்ரூஅவுட்டு இந்தியாவிலேருந்து இந்த சனிப்பெயர்ச்சி திருவிழாவுக்கு பக்தர்கள் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. லாஸ்ட் இயர் கொரோனான்றதால இதனுடைய வருகை வந்து கம்மியாக இருக்குது. அதில் இந்த வருஷம் வந்து நாங்கள் அதிகமான பக்தர்களுடைய வருகையை எதிர்பார்க்குறோம். இந்த வருகைக்காக பக்தர்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் எங்களுடைய போலீஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து நாங்கள் செய்திருக்கிறோம். அந்த போலீஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸில் வந்து சுமார் ஆயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் மற்றும் காவலர்களை வந்து நாங்கள் பணியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பணியில் வந்து பத்து சோனை நாங்கள் பிரிச்சிருக்கோம். அந்த பத்து சோனில் வந்து ஐந்து லா அண்ட் ஆர்டர், ரெண்டு டிராஃபிக்கு, மூணு செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் நாங்கள் வந்து இதில் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அந்த ஏற்பாட்டில் வந்து ஒவ்வொரு ஜோனுக்கும் ஒவ்வொரு க எஸ்பி லெவல் ஆஃபீஸர் வந்து அதை கண்காணிக்கிருக்காங்க. இது இல்லாமல் வந்து நாங்கள் வந்து வாட்ச் டவர் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். வாட்ச் டவர் வந்து எட்டு வாட்ச் டவர் அந்தந்த இடத்துல போட்டிருக்கோம். அது வந்து பைனாக்குலர் மூலிமா மக்களுடைய மூமெண்ட்டை எல்லாத்தையும் வந்து வாட்ச் பண்ணுறதுக்காக, வேறு எதனா வந்து ஒரு தவறான நடவடிக்கை எதனா இருக்கிறதா இருந்தாலும் அதையும் பார்க்குறோம். இது இல்லாமல் வந்து மே ஹெல்ப் பூத்து பன்னெண்டு இடங்களில் வந்து மே ஹெல்ப் பூத்து வந்து நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். மக்களுக்கு எதனா வந்து குறைகளோ அவங்களுக்கு எதனா வந்து ஒரு ஃபெசிலிட்டியோ மற்றபடி எதனா இருந்தாலும் அதுவும் நாங்கள் ப கண்காணிக்கிறோம். இப்போ இந்த வந்து போலீஸ் அரேஞ்ச்மெண்ட் வந்து போலீஸில் வந்து இன்னர் பிரகாரம், அவுட்டர் பிரகாரம், நலான்குளம் மற்றும் போக்குவரத்து எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு வந்து அந்தந்த இடத்துக்கு வந்து தேவையான இப்போ போலீஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இப்போ பர்டிகுலராக வந்து நமக்கு போக்குவரத்து தான் பெரிய இடையூறாக இருக்குன்றதுக்காக அதில் நானூறு போலீஸாரை வந்து நாங்கள் அதில் வந்து நாங்கள் வந்து ஈடுபா ஈடுபடுத்தி இருக்கிறோம். அது வந்து நான் நாலு பக்கமும் நம்ம வாஞ்சூர், நண்டலாறு, பேரளம் வழி மூணு பக்கத்தில் இருந்து வர மேலும் நெடுங்காட்டிலேருந்து வர வாகனங்களுக்கு எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து வெஹிக்கிளை நிறுத்தணும், கனரக வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, இரு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்களுக்கு நிறுத்துறதுக்கான வழிவகைகளை நாங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் அதுக்கு வந்து பாதகைகளை வச்சு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். மேற்கொண்டு நலங்குளத்தில் வந்து நானூறுக்கும் மேற்பட்ட போலீஸாரை வந்து நாங்கள் வந்து அந்த இடத்துல பர்டிகுலராக வந்து அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து ஸ்விம்மர்ஸ் வந்து ஏற்ப கொடுத்துருக்குறோம். ஸ்விம்மர்ஸ் வந்து நம்மளுடைய இப்போ ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாகவும் இந்தியன் கோஸ்ட் கார்டு மூலமாகவும் வர வச்சு அங்கே போட்டு ஸ்விம்மர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். எதனா வந்து ஒரு ட்ரௌனிங் கேஸ் எதனா ரிப்போர்ட் ஆகாமல் இருக்குது. அது இல்லாமல் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மெடிக்கல் கேம்ப் வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். மெடிக்கல் கேம்ப்பு எனி எமர்ஜென்சி ஏன்னா ஒரு சஃபகேஷனு, வேறு எங்கன்னா ஒரு ஏன்னா ஒரு இடையூறு எதனா ஏற்பட்டுச்சுன்னா ம உடல் ரீதியாக அதை உடனே வந்து தீர்க்கிறதுக்காக இன்னர்லேயும் சரி, கோயிலுக்கு உள்ளேயும் சரி, அவுட்டர்லேயும் வந்து மெடிக்கல் கேம்பு இமிடியேட்டாக அட்டன் பண்ணுறதுக்கு வந்து ரெஸ்பான்ஸாக வந்து வச்சுருக்கிறோம். வர மக்களுக்கு ஆறு விதமான கியூ வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து விஐபி கியூ, இன்னொன்று வந்து தௌசண்ட் ஆயிரம் ரூபாய் கியூ, இன்னொன்று அறநூறு ரூபாய் கியூ, இன்னொன்று முந்நூறு ரூபாய் கியூ. இது இல்லாமல் பிரி தரிசனம். இது இது எல்லாத்துக்கும் வந்து தனித்தனியான ஒரு வழியை போட்டு அதுக்கான வந்து போலீஸ் அதிகாரிகளையும் போலீஸ் காவலர்களையும் நாங்கள் போட்டு அது வந்து எல்லாத்தையும் வந்து சீரும் சிறப்புமாக செய்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணுறோம். இது எல்லாமே வந்து நம்மளுடைய புதுவை அரசினுடைய ஒத்துழைப்பாலும் காரைக்கால் மாவட்டத்துடைய ஒத்துழைப்பாலும் இது வந்து நல்லபடியாக அந்த திருவிழா வந்து மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் செஞ்சு கொடுக்கணும்னு நாங்கள் ஒரு விரிவான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை போலீஸ் மூலமாக, காவல்துறை மூலமாக, எங்கள் புதுவை காவல்துறை மூலமாக, எங்களுடைய டிஜிபி ஐயாவுடைய உத்தரவின்படி இது எல்லாமே நாங்கள் செஞ்சுருக்கோம்.
நள தீர்த்தத்தில் நீராடும் பக்தர்கள் ஸ்நானம் செய்த பின் விட்டு செல்லும் உடைகளை குளத்திலேயே விட்டுவிடாமல் குளக்கரையில் அமைக்கப்பட்டுள்ள பெட்டிகளில் போடுவதால் குளத்தின் தூய்மை மட்டுமல்லாது கோயிலின் சுற்றுப்புற தூய்மையும் கெடாதவாறு பாதுகாக்க முடியும் என்று கோயில் நிர்வாகம் பக்தர்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
யசிவோ நாம ரூபாப்யாம் யாதேவி சர்வமங்களா தயோகு சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். நிகழும் சுபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி டிசம்பர் இருபதாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசம் செய்கிறார். அன்றைய தினம் திருநள்ளாறில் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள், அர்ச்சனைகள், சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. இரவு சனீஸ்வர பகவான் தங்க காக வாகனத்தில் பிரகார வீதியுலாக வசந்த மண்டபத்தில் எழுந்தருள இருக்கிறார். ஜோதிட சாஸ்திரப்படி ராசி மண்டலத்தில் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயர்கிறார். அந்த நாளில் திருநள்ளாறில் சனிப்பெயர்ச்சி விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் மார்கழி மாதம் நாலாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனீஸ்வர பகவான் இடம்பெயர்கிறார்.
அன்றைய தினம் விசேஷமாக திருநள்ளாறில் உற்சக பெருவிழாவாக நடக்க இருக்கின்றது. ஸ்ரீ சனீஸ்வர பகவான் இந்த ஸ்தலத்தில் அனுகிரக மூர்த்தியாகவும் ஆயுஷ்காரகராகவும் விளங்குகிறார். எப்போதுமே மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் இது மூணுமே விசேஷம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இங்கு நல்லாறு, நலதீர்த்தம், நலேஸ்வரர் இது மூணுமே இந்த க்ஷேத்திரத்தில் விசேஷமாக சொல்லப்படுகிறது. சனி பெயர்ச்சி அன்று சனி பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்க இருக்கின்றது. பக்தர்கள் எல்லோரும் எல்லா வளமும் பெற வேண்டும் என்று ஸ்ரீ ஆயுஷ்காரகனாக சனீஸ்வர பகவானை நாம் எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொண்டு எல்லா வளமும் பெற்று நீடோடி வாழ இறைவனும் வேண்டுகிறேன். வாக்கிய மஞ் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி இந்த ஸ்தலத்தில் சனீஸ்வர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசம் செய்கிறார்.
ஹரஹர நம பார்வதி பதரே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த ஸ்தலமானது தர்பாரண்யேஸ்வரர், தர்பவனத்திலே சுயம்பு மூர்த்தியாக தோன்றிய தர்பாரண்யேஸ்வரர் நலச்சக்கர மகாராஜுக்கு எல்லா விதமான தோஷங்களும் வந்து நாடு, மக்கள், மனைவி எல்லாத்தையும் இழந்துடுறார். அப்போ தர்பவனத்தில் உள்ள லிங்கத்தை தரிசனம் பண்ணும்போது அந்த இழந்ததெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அசரீர வாக்கின்படி திருநள்ளாறு வரார். இங்கே சுவாமியை தரிசனம் பண்ணுறார். தரிசனம் பண்ணும்போது அவருக்கு ஏற்ற மாரியே அந்த அசரீரி வாக்குக்கு பலித்தால் போல மீண்டும் நாடு, மக்கள், மனைவி எல்லாம் அவருக்கு கிடைச்சதுனால இங்கே உள்ள சுவாமி அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். இங்கே உள்ள ஆயுஷ்காரகன் அபயஸ்தத்தோடு இருக்கார். இந்த சனி பகவான் பெயர்ச்சியானது இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும். இந்த வருஷத்திலே பார்த்தேன்னா பத்து ஆண்டுக்கு ஒரு முறை மூன்று வருடங்கள் பகவான் ஒரு ராசியில் இருப்பார். அந்த ஆண்டு இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இந்த வருஷத்திலே நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி மகர ராசியிலிருந்து பகவான் கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். இங்கே உள்ள சனி பகவான் பார்த்தேன்னா எல்லாரும் மாதிரியும் இல்லாமல் இங்கே அபயஸ்தத்தோடு அனுகிரக மூர்த்தியாக இருப்பார். அதனால தான் இங்கே உள்ள பிரசாதங்கள்லாம் எடுத்துன்னு போனால் நலமகாராஜாவுக்கு எப்படி எல்லாமே கிடைச்சதோ அதே போல் இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கும் அவர்களுடைய தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகி அவருடைய விபூதி, குங்குமம், தேங்காய்முடி பிரசாதத்தை நம்ம எடுத்துன்னு போனோன்னா நமக்கு நலமகாராஜாவுக்கு கிடைச்சது எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம். நலமகாராஜாவுக்கு எல்லாம் கிடைச்சதுனால அவருடைய பேரிலே வரணுங்கிறதுனால தீர்த்தி, மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய வகையிலே சுவாமி பேருக்கு நலேஸ்வரர் அப்படின்னு பேர். தீர்த்தம் வந்து நல தீர்த்தம் அப்படின்னு பேர். இந்த ஊர் திருநள்ளாறு அப்படின்னு பேர். அவருடைய பேர்லேயே விளங்குனதுனால இங்கே எல்லாமே அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். அம்பிகை பிராணாம்பிகை சப்தவிடங்க க்ஷேத்திரத்திலேயே நீலோத்பலாம்பிகா சமேத நகவிடங்க செண்பக தியாகராஜர் என்று சொல்லக்கூடிய சப்தவிடங்க க்ஷேத்திரமானது இங்கே அமையப்பட்டுள்ளது. இங்கே ஆயுஷ்காரனார் கூட சனி பகவானை தரிசனம் செய்து மக்கள் எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீச்சரம். ஸ்ரீ சனீஸ்வர பகவானின் அருளை நாடி வரும் பக்தர்கள் மன நிறைவோடு சுவாமி தரிசனம் செய்து அவரின் அனுக்கிரகம் பெற்று அல்லல் நீங்க பெற பிரார்த்திக்கிறோம்.